Dhanush இயக்கி நடிச்சிருக்கிற அவருடைய 50வது படம் ராயன் இன்னைக்கு பிரம்மாண்டமாக ரிலீஸ் ஆகிருக்குது. தியேட்டரில் ரசிகர்கள் வெடி வெடித்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட இந்த படத்தை வரவேற்றிருக்காங்க. இந்த படத்தோட முதல் நாள் முதல் காட்சியை பிரேம், சினிமா செய்தியாளர் பிரேம் வந்து பார்த்துருக்காரு. எப்படி இருந்தது படம், படத்துடைய கதை என்ன? ஏன்னா வந்து நாங்கள் ட்ரைலர் பார்க்கும்போது வட சென்னை கேங்ஸ்டர் ஸ்டோரி அப்படின்னாவே தனுஷுக்கு வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரி. ஸோ இந்த படத்துடைய கதையை அவர் எப்படி அணுகியிருக்காரு, எப்படி டைரக்ட் பண்ணியிருக்காரு, எப்படி நடிச்சிருக்காரு அப்படிங்கிறத ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுங்கள்.
ஐயா, நீங்கள் கேள்வி கேட்கும்போது ரொம்ப பயமாக இருக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ட்ரெய்லர் பார்க்கும்போது எப்படி நினச்சோம் அப்படின்னா, படம் வேறு லெவலில் இருக்குது, ட்ரெய்லர்லாம் சும்மா கூஸ் பம்ப்ஸ் கிளப்புற மாதிரி இருக்குது, ஒரு ரஜினியோட ஒரு சீன், பாட்சாவோட ஒரு சின்ன ஒரு சீன் வேறு இருக்குது அப்படின்ற மாதிரி உள்ளே போய் தேட்டர் போய் உக்காந்தா படம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3, அதாவது தனுஷோடு சேர்த்து 3 பசங்க ஒரு பெண் குழந்தையோட ஸ்டார்ட் ஆகுது படம்.
ஓகே
அதை ஸ்டார்ட் ஆகுது படம். அந்த பெண் குழந்தைக்கு நடந்த ஒரு சின்ன ஒரு நெருடல் காரணமாக என்ன பண்ணுவார் இப்போ தனுஷ் வந்து ஒரு பூசாரியை கொலை பண்ணிட்டு அங்கேருந்து சென்னைக்கு வந்துடுவாங்க எல்லாமே.
ஓகே
சரியா, சென்னைக்கு வருவாங்க. சென்னையில் அவங்க எப்படி சர்வே பண்ணுறாங்க அப்படின்றது தான் கதையை வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இதுதான் ராயன் படத்தோட ஒரு எது ஒன்லைன் கூட சொல்லலாம். ஸோ ஸ்டார்ட் ஆகுது. அங்கே நடக்கிற கேங்ஸ்டர்ஸ் பிரச்சனை, அவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு பிரச்சனை, யார் தலைமை வகிக்கிறா அப்படின்றதுலாம் இது எதுவுமே காட்டாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு இவங்களுக்கான பிரச்சனை என்ன அப்படின்ட்டு சொல்கிறது தான் ஒரு கதை. அதுக்கேற்ற மாதிரி நகர்வுகளை வந்து நகர்த்திருக்காது. D50 இது வந்து ஒரு எப்படி சொல்கிறதுன்னு, அவர் வந்து முதல் படம் வந்து இயக்கின வந்து பாப்பாண்டி வந்து ஓகே நல்லா போச்சு, நல்லா பேசப்பட்டுச்சு. இதில் வந்து கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம் அப்படின்னு தோணுது.
கதையில் கவனம் செலுத்தலாம் அப்படிங்கும்போது தான் எனக்கு இயல்பாகவே ஒரு கேள்வி எழுது. என்னென்னா, ஏற்கனவே வட சென்னையை மையப்படுத்தி அவர் நடித்த படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கு. அதுவும் குறிப்பாக இயக்குனர் வெற்றிமாறன் இயக்கத்தில் அவர் நடித்த வடசென்னை வந்து ஃபுல்லாக அவர் ஒரு நடிகராக மட்டும் நம்ம புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா அவர் அந்த கதையோட மிக ஒன்றி போயிருப்பார். அங்கே இருக்கிற வாழ்வியல் பற்றி அவருக்கு தெரியும். இப்படி இருக்கிற நேரத்தில் இந்த படத்தில் அவர் எந்த மாதிரி சென்னையை காட்டியிருக்காரு தன்னோட இயக்கத்தில் அப்படிங்கும்போது சென்னையை எப்படி காட்டியிருக்காரு, இங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைலை பற்றி பேசியிருக்குதா, இல்லை மேலோட்டமான வாழ்க்கை முறையை இந்த படம் பேசியிருக்கா?
நீங்கள் கேட்குற மாதிரி எவ்வளோ டீட்டெயிலாக அப்படின்னா அந்த படம் அப்படிலாம் கிடையாது. அதாவது வடசென்னை வந்து அவங்களோட வாழ்வியல், வடசென்னை மக்களோட வாழ்வியல் அவங்க எப்படி இருக்காங்க, அங்கே நடக்கிற பிரச்சனைகள் அப்படிலாம் காட்டியிருப்பாங்களே. ஆனால் ராயனை வந்து அப்படி ஃபுல்லாக சென்னையை வந்து ஃபுல்லாக பிரதிபலிக்கலை, அப்படி காட்டல. சென்னைனா இப்படி தான் இருக்கும் அப்படின்னால சென்னையில் நடக்கிற ஒரு சில ஏரியாக்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, அந்த கேங்ஸ்டருக்கும் இவருக்கும் நடக்கக்கூடிய காட்சிகள்லாம் என்ன அப்படின்ட்டு தான் கதை வந்து நகருது. முழுக்க இதில் என்ன சொல்லணும் அப்படின்னா, பயங்கர வன்முறை, வெட்டுக்குத்து அப்படின்னு போயிட்டு இருந்தாலும் தங்கச்சி சென்டிமெண்ட்டு நடுவில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த தங்கச்சிக்காக தான் வந்து கடைசி வரைக்கும் தனுஷ் வந்து போராடிட்டு வருவார் படம் ஃபுல்லாக.
ஓகே, இந்த படத்தில் கதை அப்படின்னா கதை எந்த அளவுக்கு இருக்குது, நடிப்பு எந்த அளவுக்கு இருக்குது? ஏன்னா நான் முதல்லே கேட்ட மாதிரி இதை ரெண்டு விதமாக நம்ம பார்க்கலாம். கதை எப்படி இருக்குது, அவரோட இயக்கம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, கதை, அவரோட ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது. ரெண்டாவது அவருடைய நடிப்பு.
கதைன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நார்மலான ஒரு கதை தான். அதாவது ஆஹா ஓஹோ அப்படின்லாம் கிடையாது. ஸோ இந்த ட்விஸ்ட் அடுத்த ட்விஸ்ட் என்ன அப்படின்னு தெரியாத அளவுக்கு நகரில் கதை கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. இந்த சீனில் யார் வர போகிறா, அங்கே நடக்க போகுது அப்படின்னா இங்கே தனுஷ் வர போகிறாரு, இந்த சீன் அதுக்கப்புறம் இப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு மேலோட்டமான ஒரு கதை தான். அதுதான் சொல்கிறேன், ஒரு கதையில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்திருக்கலாம் அப்படின்னு. காட்சிகள் அவர் எடுக்கக்கூடிய அந்த ஷார்ட் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் மாசா பிரம்மாண்டமாக அவர் வரக்கூடிய அவர் வந்து அதான் அந்த ஆக்ஷன் காட்சிகள்லாம் ரொம்பவே பிரம்மாண்டமாக அவருக்கே உண்டான அந்த நடிப்பு இருக்கும்ல, தனுஷ்கே உண்டான நடிப்பு, அது வந்து ரொம்பவே சிறப்பாக செஞ்சுருக்காரு. அதான் இயக்குனரும் தாண்டி அவருக்கு உண்டான அந்த கலையை வந்து ரொம்பவே அழகாக காட்டியிருக்காரு. அவர் கூட சேர்ந்து வந்து kalidass jeyaram, அப்புறம் வந்து நம்ம சந்தீப் கிஷன், அபர்ணா பாலமுரளி, இவங்கெல்லாம் வந்து ரொம்பவே அழகாக நடிச்சிருக்காங்க. தங்கச்சியாக நடிக்கிற வந்து நம்ம dushara vijayan, ஏன்னா நிறைய பேர் எல்லாமே வந்து தனுஷ்க்கு வந்து ஜோடியாக தான் நினச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இந்த படத்தில் அவருக்கு வந்து தங்கச்சியாக வந்து நடிச்சிருக்காங்க dushara vijayan.
ரெண்டாவது இப்போ அவரோட நடித்தவங்கள நீங்கள் மிஸ் பண்ண ஆட்கள் பிரகாஷ்ராஜ், sj Surya. ஏன்னா sj சூர்யாலாம் இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டில் பலரும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு நடிகராக இருக்கார். அவங்களுடைய நடிப்புலாம் எப்படி இருந்தது?
சூப்பர் தான் எப்பவுமே. ஏன்னா வந்து கேங்ஸ்டர் அப்படின்னாலே ஒரு பெரிய தலைகள் இருக்கும்ல, அந்த பெரிய தலைகளில் ஒன்று தான் sj Surya, இன்னொரு பெரிய தலைகள் வந்து நம்ம சித்தப்பு சரவணன். ஸோ இவங்களுக்குள்ள நடக்கிற விஷயம், இவங்களுக்கும் எப்படி ரெக்டாங்கிளில் போகுது, இவங்களுக்குள்ள எப்படி கனெக்ட் ஆகுது, raayan ஃபேமிலிக்கு எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றது தான் அந்த கதை. வழக்கம் போல் அஃப்கோர்ஸ் அவர் வழக்கம் போல் அவரோட நடிப்பு திறமையை பயங்கரமாக காட்டியிருக்காரு. ஒரு சில இடத்துல சீரியஸாக பேசக்கூடிய இடத்துல வந்து நம்ம மாநாடுல பார்த்த அந்த sj சூர்யாவை லைட்டாக இங்கே வந்து பார்த்துட்டு போகலாம், போட்டியா, ஆமாம் போட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் ஒன்று இருக்கும். ஸோ அது அந்த இதில் வந்து சீரியஸாக பேசுவார், தேட்டரில் வந்து எல்லாமே சிரிப்பாங்க. நடிப்பும் நல்லா இருக்குது. சரவணனும் ரொம்ப அழகாக நடிச்சிருக்காரு. குறிப்பாக நம்ம நடிப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா நம்ம அபர்ணா பாலமுரளி ரொம்பவே சிறப்பாக ஒரு நேச்சுரல் கேரக்டர் தான் பண்ணியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம்.
தனுஷ் ரசிகர்களுக்கு இந்த படம் எப்படி ஒரு ட்ரீட்டாக அமைஞ்சிருக்கா? ஃபர்ஸ்ட் ஹாஃப், செகண்ட் ஹாஃப் கதை நகர்ற விதம் எப்படி ஃபாஸ்ட்டாக போகுதா, விறுவிறுப்பாக இருக்கா? ஏன்னா ஒரு கேங்ஸ்டர் படம், அதிக சண்டை காட்சிகள் இருக்கிற படம்னா அதுக்கேற்ற மாதிரியான விறுவிறுப்பு, எடிட்டிங் இதெல்லாம் எப்படி இருக்கு?
நீங்கள் கேட்ட மாதிரி இப்போ சமீபத்தில் எந்த மாதிரியான படங்கள் அது மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி படங்கள் வரலன்னு தான் நினைக்கிறேன். கடைசியாக வந்த மகாராஜா தான் ஓரளவுக்கு ஓகே tamil சினிமாவில் ஓகே சூப்பரா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருந்தது. அடுத்தது இப்போ நம்ம raayan எடுத்துக்கிட்டால் அவ்வளோ விறுவிறுப்பு அப்படிலாம் இல்லை. ஸோ தனுஷ் வரக்கூடிய அந்தந்த இடத்துல தான் ஒரு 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 அழுத்தமான காட்சிகள், கொஞ்சம் மாசான ஒரு சீன் அப்படிலாம் இருக்குது. தொடர்ந்து படம் காட்சிகள் நகர்ந்து வந்து சரி ஓகே இது போகுது, அடுத்ததுல ஏதாவது பண்ணுவார், அடுத்ததுல ஏதாவது பண்ணுவார், இது வந்து புதுசாக இருக்கும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நம்ம உட்காந்துட்டு இருந்தோம் அப்படின்னா செகண்ட் ஹாஃப் யோசிப்போம், செகண்ட் ஹாஃபில் சூப்பராக இருக்குன்னா அதே மாதிரி அதே ஒரு தோய்வோடு தான் செகண்ட் ஹாஃபும் போயிட்டுருக்கு.
இந்த படத்தோட ஒளிப்பதிவு, ஏன்னா வந்து இந்த படம் வந்து சென்னையில் நீங்கள் சொன்ன மாதிரி கிராமத்துலேருந்து சென்னைக்கு வருது கதை. சென்னையை வந்து இந்த படத்தில் எந்த அளவுக்கு வித்தியாசப்படுத்தி காட்டியிருக்காங்க? ஒரு கேங்ஸ்டர் ஸ்டோரினா நமக்கு தமிழ் சினிமாவில் சமீபத்தில் ரிலீஸ் ஆன படங்கள், குறிப்பாக விக்ரம் வேதா, வட சென்னை, இந்த மாதிரியான காக்கா முட்டை, இந்த மாதிரியான படங்கள் வந்து சென்னையை வந்து எப்பவும் போல் ஒரு டெம்ப்ளேட்டாக காட்டிகிட்டு இருக்காமல் வித்தியாசப்படுத்தி காட்டியிருப்பாங்க. ஸோ தனுஷ் வந்து சென்னையிலேயே பிறந்து வளர்ந்தவர். அவர் பார்த்த சென்னையை எப்படி காட்சிப்படுத்தியிருக்கார்?
அவர் பார்த்த சென்னையை காட்சிப்படுத்திருக்காரா அப்படின்றது சொல்ல முடியல. ஏன்னா வந்து சென்னை இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இந்த படத்துக்குள்ளே வந்து அடைக்க முடியும். அவங்களுக்கு தேவையான காட்சிகளை சென்னையை முழுக்க காட்டாமல் ஒரு ஒரு பர்டிகுலர் ஏரியாவை மட்டும்தான் இந்த படத்தில் வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. அது நல்லா இருக்குது. அதாவது நார்த் மெட்ராஸில் காட்டக்கூடிய இடங்கள் போலவே அந்த செட்டை போட்டு அழகாக வந்து நீட்டாக பண்ணியிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்கு.
கதைக்கு ப்ளஸ்ஸாக இருக்கு.
கதைக்கு அந்தந்த காட்சிகள் பொருத்தமாக தான் இருக்குது. ஸோ ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ஒளிப்பதிவும் ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க.
இந்த விஷயம் வந்து இந்த படத்தை ஆரம்பிக்கும் போதே இந்த படத்தில் இரண்டு முக்கியமான நபர்கள் இருக்காங்க அப்படின்னு ஃபேன்ஸ் எதிர்பார்த்தாங்க. ஒன்று தனுஷ், இன்னொருத்தர் வந்து இசை புயல் ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மானோட அந்த அடங்காத அசுரன் நான் பாட்டாக இருக்கட்டும், உசுரே பாட்டாக இருக்கட்டும், இந்த பாடல்கள்லாம் இன்னைக்கு படம் பார்க்குறதுக்கு முன்னாடியே வெளியான போது அது கேட்குறப்போ ரொம்ப எதிர்பார்ப்பு, அதாவது இந்த பாடல்கள்லாம் இருக்குது, படம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. ஸோ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எப்படி இருந்தது? பேக்ரவுண்ட் மியூசிக் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கதைக்கு ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்கு?
கதைக்கு ப்ளஸ்ன்னா பாடல்கள்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த உசுரே உசுரே பாடல்கள், இந்த அசுரன் அந்த பாடல்கள் வந்து ரொம்பவே தேட்டரில் வந்து வைபாக தான் இருக்கும். அது இந்த உசுரே உசுரே பாடல் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அந்த ஹம்மிங் வந்து பிஜிஎம்மாக வந்திருக்கும். ஆனால் அடிக்கடி வந்து யார் மியூசிக் டைரக்டர் அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கூட இருக்கும். என்ன திடீர்னு பிஜிஎம்மில் வேறு மாதிரிலாம் ஓடிட்டுருக்கு அப்படின்லாம் இருக்கும். ஆனால் பிஜிஎம் இவ்வளோ அப்படி கதைக்கு ரொம்ப ப்ளஸ்ஸு அப்படின்லாம் சொல்ல முடியாது. பாடல்கள் வந்து கதைக்கு வந்து ரொம்பவே ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இசைப்புயல் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கொடுத்துருக்கிறது ஓகே அப்படின்னு கூட இந்த படத்துக்கு சொல்லலாம்.
டிரெக்டர் தனுஷ், ஆக்டர் தனுஷ் ரெண்டு பேரும் வந்து இந்த படத்தில் வெற்றி பெற்றிருக்காங்களா? எந்த அளவில், எந்த ஸ்கேலில் இருக்குது?
ஸ்கேல் அவருக்கு ஏற்ற மாதிரி சமநிலையில தான் இருக்குன்றேன். ஏன்னா டி தனுஷை, அதான் டைரக்டர் தனுஷை பிடிக்கிறவங்களுக்கு, பிடிக்காதவங்களுக்கு ஆக்டர் தனுஷை வந்து ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா வந்து ஒரு ஒரு காட்சிகளும் வட சென்னையில் நீங்கள் குறிப்பாக சொல்ல போனால் அந்த காட்சிகள் பொல்லாதவனாக இருக்கட்டும், அந்தந்த படங்கள் இருக்காங்க. லாஸ்ட்டில் அசுரன் பண்ண அந்த இது காட்சிகள்லாம் ரொம்பவே அழகாக பண்ணியிருப்பார். அவர் நடிப்பு அசுரன் அப்படின்றத இந்த படத்துலையும் நிரூபிச்சிருக்காருன்னு கூட சொல்லலாம். டைரக்டராக அதான் சொன்னேன், அந்தந்த அங்கங்கே தோய்வுகள் இல்லைன்னா இந்த படம் வந்து பயங்கரமாக பேசப்பட்டிருக்கும். அந்த காட்சி நகர்வுகள் பற்றியே குறிப்பாக பேசப்பட்டிருக்கும். ஏன்னா ஆக்ஷன் அதிகமாக பீட்டர் ஹெயின் தான் வந்து சண்டை காட்சிகள்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ ஆக்ஷன் அதிகமாக இருக்கிறதுனால வட சென்னையை ஒட்டி சம்பவங்கள்லாம் நடக்கிறதுனால அது ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. ஆனால் அங்கங்கே தோய்வுகள் இருந்ததுனால படம் வந்து ஒரு சின்ன சருகலை வந்து சந்திச்சிருக்குன்னு கூட சொல்லலாம்.
ஸோ மக்களுக்கு இந்த படம் பிடிக்குதா, ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்குதா, எவ்வளவு வசூலை வாரி குவிக்குது அப்படிங்கிறதெல்லாம் வரப்போகிற நாட்களில் தெரிய வரும்.